கடாரத்தரசன் அத்தியாயம் நாற்பத்தி எட்டு. பழைய பகையும் புதிய நட்பும். சில தினங்களுக்கு பிறகு நித்திலனும் மித்ராவும் கடக நகர களத்துறையில் இறங்கியிருந்தனர். நித்திலன் இறுகி போய் காணப்பட்டான். மித்ரா அவன் அருகே வந்தாள். குமாரரே, ஏன் இந்த வருத்தம்? உங்கள் தந்தைக்கு ஒன்றும் நேர்ந்திருக்காது. இல்லை மித்ரா, எனக்கு இது சரியாக படவில்லை. அந்த சாமன் தப்பிய போதே எனக்கு வியர்த்து விட்டது. நாம் எத்தனை துரிதமாக சென்றோம், தந்தையை அங்கே காணவில்லையே. இந்நேரம் தந்தை எங்கே, எந்த கதியில் இருப்பார் என்று எண்ணியும் பார்க்க முடியவில்லை. அது மட்டுமல்ல, மன்னர் சங்கிரமரின் பாதுகாப்பு குறித்தும் எனக்கு மிகுந்த கவலையாக இருக்கிறது. எனக்கு இல்லை. உங்கள் இளவரசரின் ரகசியமான ஆனால் மிக பலமான பாதுகாப்போடுதான் கடக நகரம் செல்லப்போவதாக தந்தை கூறினாரே. அவன் ஏதும் பேசாமல் அமைதியாக நின்றான். அவன் கைகளை பிடித்து கொண்டு நின்ற மித்ராவிற்கு அவன் சோகம் அவளுள் பரவுவது போல தோன்றியது. கண்களை மூடிக்கொண்டாள். செய்தி கேட்டாய்தானே? நாளை மறுநாள் விழாவாம். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் குமாரரே. இந்த விழா இப்போது எதற்கு? சதிகாரர்களுக்கு வசதியான அறிவிப்பல்லவா? மக்களை புரட்சியில் ஈடுபடுத்த சுலபமான வழி அல்லவா ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் இளவரசர். எனக்கென்னவோ அவர் காரணமாய்த்தான் இப்படி செய்திருப்பதாக தோன்றுகிறது. அன்று தந்தை பதற்றமாக இருந்த போதும் நிதானம் இழக்கவில்லை, பார்த்தீர்கள் தானே? ஏதோ பெரிய திட்டம் வைத்திருக்கிறார் போலும் உமது இளவரசர். ஆனால் குமாரரே, இத்தனைக்கு பிறகும் பராந்தகரையே அரியணையில் விட்டிருப்பது சோழனின் திமிர் என்று நினைக்கிறாயோ? இல்லை, தியாகம் என்று நினைக்கிறேன். உங்கள் முன்னோரான மனுநீதி சோழன் கூட செய்த குற்றம் காரணமாய் மகனை கொன்றதாகத்தான் கதை. ஆனால் இளவரசர் ராஜாதிராஜர் எங்கள் தேச நலனுக்காக பாவம் அந்த பராந்தகரை அல்லவா பணயம் வைத்திருக்கிறார். பார்வைக்கு முரடராயினும் சோழர்கள் மனம் சொக்க தங்கம்தான், ஒப்புக்கொள்கிறேன். மெல்லிய புன்னகையுடன் அவள் சொல்லவும் நிலை மறந்து கடகடவென்று சிரித்தான் நித்திலன். பிரம்ம ரிஷி வாயால் பட்டமா? பலே பலே. சரி, உன் தோழி குறித்து இங்கே செய்தி கிடைத்ததா? இல்லை, அவள் இங்கும் வரவில்லை. மித்ரா தன் தோழியின் நினைவில் சற்று நேரம் அமைதியானாள். அன்று குகையில் மன்னரிடமும் அவள் தந்தையிடமும் விடைபெற்று கொண்டு அந்த ரத்னமாகியிருந்த சாமனை தேடி செல்லும் சமயம் சில உதவி வேண்டி லின்னிடம் சென்றாள் மித்ரா. ஆனால் லின் வீட்டில் இல்லை. அவள் தந்தை அவளை சீனத்துக்கு அனுப்ப முடிவு செய்திருந்தார் போலும். அது லின்னுக்கு பிடிக்கவில்லை. மாயமாக மறைந்து விட்டிருந்தாள். களத்துறையிலிருந்து இருவரும் மௌனமாகவே கடக நகரம் நோக்கி செல்ல துவங்கினர். செய்தி வெகு வேகமாக பரவி இருந்தது. விழாவில் ஏதோ புதிய அறிவிப்பு செய்யப்பட இருக்கிறது என்ற அலர் அற்புதமாக பரவியிருந்தது.
அது தெரிய வேண்டி பல திசைகளில் இருந்தும் கடக நகருக்கு வர துவங்கியிருந்தனர் மக்கள். அக்கூட்டம் களத்துறையை கலக்கி கொண்டிருந்தது. அவர்களை விலக்கிக் கொண்டு சற்றே வேகமாக புரவியை தட்டிவிட்டனர் இருவரும். சாலையின் கூட்டத்தை கடக்க வேண்டி குறுக்கு வழியொன்றை தெரிவு செய்து அதில் சென்று கொண்டிருந்த இருவரும் மனதில் ஆயிரம் நினைவுகள் இருந்ததாலோ என்னவோ அவர்களையும் அறியாமல் தங்களின் பாதுகாப்பு குறித்து மறந்து போயினர். பாதை குறுகிக் கொண்டே வந்தது. ஓரிடத்தில் பாறை ஒன்று உருண்டு வந்து விழுந்து வழியை மறைத்து கொண்டது. சற்றே நிதானித்த நித்திலன் நிலைமையின் விபரீதம் உணர்ந்து விழித்து கொண்டான். மித்ராவும் உரையிலிருந்து வாளை மீட்டாள். அத்தோடு புரவியின் அடி வயிற்றில் ஓங்கி மிதித்து கடிவாளத்தை திருப்பினாள். நித்திலனுக்கு கண்ணால் ஜாடை செய்துவிட்டு பறந்தாள். நித்திலனும் தொடர்ந்தான். கூரம்புகளும் அவர்களை தொடர்ந்தன. பின்னோடு கரிய தலைகள் தெரிய துவங்கின. குனிந்த நிலையில் காற்றின் வேகத்தில் பறந்த இருவரும் அதிசயிக்கத்தக்க விதத்தில் அம்புகளிடமிருந்து தப்பிக் கொண்டிருந்தனர். புரவி வீரர்கள் பின்தொடர்ந்து கொண்டிருந்தனர். மித்ராவின் ஜாடைகளை கச்சிதமாக பற்றி கொண்ட நித்திலன் அவள் அங்கும் இங்கும் வளைந்தும் நெளிந்தும் போன போதும் ஒட்டிக்கொண்டு நிழல் போல தொடர்ந்தான். மித்ராவின் போக்கு பின்னால் வந்தவர்களுக்கு விரிக்கப்பட்ட வலை என்று உணர்ந்திருந்தான் அவன். திடீரென்று முளைத்த கரடுகளிலும் வெளிக்கிளம்பிய வேர்களிலும் கிளைகளிலும் சிக்கி விழுந்து கொண்டிருந்தனர் பின்தொடர்ந்த வீரர்கள். ஆனால் இந்த விளையாட்டையும் வெகுநேரம் ஆட முடியவில்லை. திடீரென்று முளைத்த ஒரு சமதளத்தில் இருபுறமும் புரவி வீரர்கள் அவர்களை சூழ்ந்து கொண்டனர். உரை மீண்ட வாளோடு தன் புரவியிலிருந்து குதித்தாள் மித்ரா. நித்திலனும் தன் வாளோடு இறங்கினான். விரைத்து நின்ற இருவர் முன் காட்டு கூச்சலுடன் வந்து நின்றனர் அவர்கள். ஏறத்தாழ இரு பதின்மர், இவர்களோ இருவர். சளைக்காமல் எதிர்த்தனர். இரு பதின்மர் பதின்மராகினர். ஆயினும் இந்த இருவரின் வேகம் குறையவில்லை. நித்திலனுக்கு சில இடங்களில் காயங்கள் ஏற்பட்டு குருதி வழிந்து கொண்டிருந்தது. வலியையும் வெறியாக்கி போராடி கொண்டிருந்தான் நித்திலன். திடீரென்று இன்னும் இரு பதின்மர் வந்து சேர்ந்தனர். நித்திலனும் மித்ராவும் திகைத்தனர். உள்ளம் சொல்வது கேட்க முடியாமல் உடல் மெல்ல தொய்வடைய துவங்கியது. நித்திலன் முதுகில் ஓங்கி ஒரு உதை விழுந்தது. தடுமாறி விழுந்தவன் முன்பு இழுத்து கொண்டு வந்து நின்றான் சாமன். அவன் கையில் பளபளத்தது நெளிவாள் ஒன்று. மறுபுறம் மற்றொருவன் கையில் தொடுத்த நிலையில் வில். அதன் அம்பு மித்ராவின் மார்பை குறிவைத்திருந்தது. இன்னும் சில நொடி பொழுதில் அவர்கள் உயிர் போகப் போகிறது என்ற சமயத்தில் திடீரெனவே சூழ்நிலை தலைகீழாக மாறிப்போனது. அம்பு தொடுக்க பார்த்தவன் சொத்தென்று தோய்ந்து தன் புரவியிலிருந்து விழுந்தான். வளையெறி ஒன்று பறந்து வந்து சாமன் கழுத்தை பதம் பார்த்தது. அடுத்த நொடி ஹோ என்ற இரைச்சலுடன் மல்லர்கள் போல தோன்றிய பலர் அத்திடலுக்கு வந்தனர். கண்ணிமைக்கும் பொழுதில் புரவி வீரர்கள் சிலர் மடிந்து வீழ்ந்தனர், சிலர் சிதறி ஓடினர். சாமன் ஓடுவதை கண்ட நித்திலன் வெறியோடு விரட்ட துவங்கினான். யாரோ எறிந்த அம்பு தோளில் பட்டு அவன் தடுமாறி சாயவும் தன் குறுவாளுடன் அவன் மீது பாய்ந்தான் நித்திலன். அவன் மீது அமர்ந்து கொண்டு குறுவாளை உயர்த்தியபடி கேட்டான், என் தந்தை எங்கே என்று.
தெரியாது. உன் தலைவன் யார்? உயிர் போனாலும் சொல்ல முடியாது. அப்படியென்றால் இனி உனக்கு உயிர் வாழ அனுமதி கிடையாது. இதோ இது என் நண்பன் பரஞ்சோதிக்காக. நித்திலன் அவன் தலைக்கு மேலே ஓங்கிய கத்தியை மார்பில் பாய்ச்சி பாய்ச்சிய வேகத்தில் திருகினான். சாமன் உயிர் துடிப்பை இழந்தான். மித்ரா தன்னால் இயன்ற மட்டும் போராடி கொண்டிருந்தாள். ஏற்கனவே சோர்ந்திருந்த உடல் இதற்கு மேல் முடியாது என்று தோய்ந்து விழப்போன போது ஒரு வலிய கரம் அவளை தாங்கி பிடித்தது. அவளை எதிர்த்தவன் சத்தமின்றி சாய்ந்தான். விட்ட இடத்தில் விளையாட்டை தொடரலாம் என்று நினைத்தால் இப்படி ஏமாற்றி விட்டாயே பெண்ணே! சிரித்தபடி அவளை பிடித்து கொண்டு நின்றான் அவன். ஏக வீரனா? மெல்ல வடிந்த புன்னகையோடு கண் மூடினாள் மித்ரா. அந்த பழைய கோயிலின் வாசலில் மூவரும் அமர்ந்திருந்தனர். சற்று தள்ளி ஏக வீரனின் ஆட்கள் இருந்தனர். கையில் இருந்த இளநீரை சுவைத்தபடி இருந்த நித்திலனின் காயங்களுக்கு கட்டு போட்டு கொண்டிருந்த ஏகவீரனை பார்த்து கொண்டு அமைதியாக அமர்ந்திருந்தாள் மித்ரா. ஏகவீரன் சிரித்தபடி, இந்த பெண்ணாலும் இத்தனை வினாடி நேரம் அமைதியாக இருக்க முடியும் என்று நான் எண்ணியதே இல்லை. இது எப்படி சாத்தியம்? காரணம் இவர்தானா மித்ரா தேவியாரே? நித்திலனை காட்டி கேலி இழையோட ஏகவீரன் கேட்கவும் முகம் சிவந்து வேறுபுறம் திரும்பிக் கொண்டாள் மித்ரா. ஏகவீரன் சிரித்தபடி நித்திலனை பார்த்து, உங்கள் பெயர் என்றான். நித்திலங்குமரன். ஓ! முகத்தில் சிறு அதிர்வை காட்டிய ஏகவீரன் பின் புன்னகையோடு, வணிகர்தானே என்றான். ஆம். வீர வணிகர் போலும். இல்லையென்றால் மித்ராவுடன் வர முடியுமா? அதுவும் தனித்து. நீங்கள் என்றான் நித்திலன். என் பெயர் ஏகவீரன், கடற்கொள்ளையன். சற்றே அதிர்ந்து பின் சிரித்தான் நித்திலன். ஏன் சிரிக்கிறீர்கள்? உங்களை பார்த்தால் கடற்கொள்ளையனைப் போல தெரியவில்லையே. உண்மைதான். உடல் திருத்தி சிகை திருத்தி என்னை பளபளப்பாக்கிவிட்டார்கள். அதனாலேயே நான் கடற்கொள்ளையன் இல்லை என்றாகிவிடாதே. இல்லை இல்லை, உங்கள் தோற்றத்தை வைத்து சொல்லவில்லை. உங்கள் பார்வையும் நடத்தையும் இலகு கலந்த கம்பீரமும் உங்களை கடற்கொள்ளையனாக எனக்கு அடையாளம் காட்டவில்லை. வியப்பில் புருவம் உயர்த்தினான் ஏகவீரன். பிறகு நான் யார் என்று நினைக்கிறீர்கள்? நானே சொன்ன பிறகும் நம்பிக்கை இல்லையா? அப்படி இல்லை, ஏனோ என்னால் நம்ப முடியவில்லை, அவ்வளவுதான். விளையாட்டாக நித்திலன் சொல்லவும் ஏகவீரன் ஏதும் பேசாமல் பார்த்து கொண்டிருந்தான். ஒரு நாள் என் கண் முன்னே என் கலத்தை களவாட வந்து நின்றார் இவர். அன்றே எனக்கும் இப்படித்தான் தோன்றியது குமாரரே. மித்ரா சொல்லவும் ஏகவீரன் மேலும் திகைத்தான். பின் சிரித்தான். சரிதான், என்னை தவிர மற்ற எல்லோருக்கும் என்னை பற்றி தெரிகிறது போலும். இத்தனை அருகே வைத்து பார்க்கையில் உங்களிடம் தென்படும் ஏதோ ஒன்று எனக்கு மிகவும் பரிச்சயமாக தெரிகிறது ஏகவீரரே. மரியாதை பன்மை ஏனோ வீரா என்று தோழர்களைப் போல அழைக்கலாம் குமரா. உரிமையுடன் ஏகவீரன் சொல்லவும் மித்ரா இடையிட்டாள். அழைப்பு எனக்கும் தானா?
உனக்கென்ன மித்ரா, நீ எப்போதும் போல முறைகெட்ட பதரே மூடா என்று பழைய வழக்கப்படியே அழைக்கலாம். எனக்கு ஒரு வருத்தமும் இல்லை. சிரித்தாள் மித்ரா. மன்னியுங்கள் வீரரே, அன்றைய நிலையில் அதெல்லாம் கிடக்கட்டும் மித்ரா. ஆனால் இது என்ன கெட்ட பழக்கம்? எப்போதும் ஆபத்தை இடையில் கட்டி உடன் இழுத்து கொண்டே அலைகிறாயே. அது சகவாச தோஷம் வீரரே என்றபடி நித்திலனை ஓரக்கண்ணால் பார்த்தாள் மித்ரா. அதை இயல்பாக ஏற்ற நித்திலங்குமரன் ஏக வீரனை பார்த்து கேட்டான், வீரா, நீ திடீரென்று இங்கே எப்படி வந்தாய்? திடீரென்றா? நல்ல கேள்வி கேட்டாய்ப்போ. பல நாட்களாய் நான் இவள் பின்னோடுதானே திரிந்து கொண்டிருக்கிறேன். என்ன? ஆமாம் மித்ரா, பிக்குகள் சிலர் கமுகத்தீவிலிருந்து உன்னை தூக்கி வந்து நான் இருந்த களத்தில் சேர்த்தனர். ஓ ஆம், இங்கே கடக நகரத்தில் ஒருவரை காணும் பொருட்டு நானும் இன்னும் ஒரு பெரியவரும் களத்தில் வந்தோம். அவர் இங்கே இல்லை, நாகவெளிக்கு சென்றிருக்கிறார் என்ற செய்தி கிடைத்ததும் நாகவெளி செல்லும் களத்தை பிடித்தோம். அந்த களத்திற்குத்தான் நீ வந்து சேர்ந்தாய். இடையில் காயமுற்றிருந்தாய். விழிப்பு வரும் வரை நாகவெளி விகாரையில்தான் நீ இருந்தாய். அப்போது நானும் அங்கேதான் இருந்தேன். எதிர்பாராத விதமாக உன் அழகு தோழி லின் அவளை கூட சந்திக்க நேர்ந்தது. கேள்விப்பட்டேன். ஆயின் கடற்கொள்ளையனுக்கு கரையிலே என்ன வேலை என்று குழம்பிக் கொண்டிருந்தேன். ஏகவீரரே, என் தோழியை காப்பாற்றியதற்கு மிக்க நன்றி. இருக்கட்டும், அது ஒன்றும் பிரமாதம் இல்லை. ஆனால் பாவம், உனக்காகத்தான் அவள் ஆபத்தில் சிக்கியதே. அதன் பிறகு நிறைய பேசினோம். புருவன் தூக்கிய மித்ராவை பார்த்து சிரித்தவன், எல்லாம் உன்னை பற்றிதான். உன் வீர தீர பிரதாபங்களை அள்ளிவிடத் தொடங்கிவிட்டால் அவளுக்குத்தான் நேரம் போவதே தெரியவில்லையே. பாவம், கேட்பவர் செவிகளுக்கு இனிக்கும் சொற்களை பேசாமல் என்னை பற்றி பேசி நேரத்தை வீணடித்திருக்கிறாள் போல் இருக்கிறது. மித்ராவின் குரலில் நித்திலனுமே சிரித்தான். அதை கேட்காதது போன்ற பாவனையில் ஏகவீரன் தொடர்ந்தான். லின் உனக்காகத்தான் காத்திருந்தாள். அவள் தந்தை தெரியும். இப்போது லின் எங்கே? பத்திரமாக இருக்கிறாள். உன் தோழி லின் மட்டுமல்ல மித்ரா, குமரா, உன் தந்தை தனஞ்சயரும் கூட பாதுகாப்பாகத்தான் இருக்கிறார். இந்த செய்தியில் நித்திலன் மித்ரா இருவருமே திகைத்து போயினர். எப்படி சாத்தியம் இது? அன்று லின்னை பாதுகாப்பாக என்னுடன் வந்த பெரியவருடன் இருத்திவிட்டு நான் துறையில் சுற்றி கொண்டிருந்தேன். அப்போது அங்கே ஒருவனை கண்டேன். ஏதோ ரகசிய சந்திப்பு போல ஒரு பாவனையில் அவன் கண்கள் நாலாபுறமும் அலைந்து கொண்டிருந்தன. அவனை வேறொரு சமயம் களத்துறையில் ஒருவரோடு கண்டிருக்கிறேன். அந்த நபரை மீண்டும் சந்திக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். அதனால் அவன் இப்படி ரகசியமாக சந்திப்பது யாரை என்று தெரிந்து கொள்ளும் ஆவலில் சற்று அருகே மறைவாக நின்று பார்த்தேன். நீ சற்று முன்பு கொன்ற அந்த கடற்கொள்ளையன் சாமன் அந்த மனிதனை நோக்கி வந்தான். நான் சற்று அருகே சென்று அவர்கள் பேசுவதை கேட்டேன். அவர்கள் எங்கோ ஓரிடத்தில் ஒருவரை பிணைத்து வைத்திருப்பது குறித்து பேசிக் கொண்டிருந்தனர். தேவை தீர்ந்து விட்டது என்றும் பிணையில் இருந்த அந்த ஒருவரை தீர்த்துவிட வேண்டியதுதான் என்றும் தலைவர் சொன்னதாகவும் அந்த மற்றவன் சொல்ல சாமன் தலையாட்டி கொண்டிருந்தான்.
நித்திலனுக்கு சிலீரென்றிருந்தது. அவன் தந்தையை அல்லவா குறிப்பிட்டிருக்கிறான் அந்த தலைச்சீராக்காரன்? ஏகவீரன் தொடர்ந்தான். அது மட்டுமல்ல, அந்த சாமன் ஏதோ ரகசியம், அதை சிதைக்க முடியவில்லை என்று வருத்தத்துடன் சொன்னான். அதை கேட்டவுடன் அந்த இன்னொரு மனிதன், அவன் பெயர் ஜெயரதன் என்று தெரிந்து கொண்டேன். அவன் பயந்து நடுங்கத் தொடங்கிவிட்டான். என்ன காரியம் செய்துவிட்டாய்? அதுவும் எல்லாம் கூடி வரும் இவ்வேளையில். இது மட்டும் தெரிந்தால் தலைவர் உன்னை கொல்லாமல் விடப்போவதில்லை. அதனால் அந்த ரகசியம் கடக நகரம் நுழையும் முன்பு கண்டுபிடித்து தீர்த்துவிடு. அதன் பிறகே நீ தலைவரை வந்து காண வேண்டும். இல்லையென்றால் உன் உயிருக்கு என்னால் உறுதி கொடுக்க இயலாது என்று சொன்னான். அது கேட்ட சாமன் இட்ட பணி முடிக்காவிட்டால் நான் சாமன் இல்லை என்று கடலரசன் மீது உறுதி கூறினான். அந்த ஜெயரதன் கடக நகரம் வரும் களத்தில் ஏறிவிட்டான். அந்த சாமன் வேகமாக சென்று கரையோரத்து குடில் ஒன்றில் அவன் சகாக்கள் சிலருடன் ஏதோ பேசினான். பின் மாயமாய் மறைந்து விட்டான். நான் என் சகாக்களுடன் அவனது ஆட்களை பின்பற்றி தொடர்ந்தேன். அவர்கள் தோணி கட்டி கொண்டு சென்ற இடம் ஒரு தீவு. அங்கே மலைகளுக்கு மத்தியிலே அத்தனை அழகாய் ஒரு ஏரி, அதனருகே ஒரு தன்னந்தனி வீடு. அங்கே உன் தந்தை பிணைத்து வைக்கப்பட்டிருந்தார். சற்றே காயப்பட்டிருந்தார். ஆனால் அபாயம் இல்லை. நாங்கள் அவரை அங்கிருந்து மீட்டு கொண்டு வந்தோம். அவரையும் லின்னுடன் கடக தீபலோகநாதர் விகாரையில் மிகவும் பாதுகாப்பாக இருத்திவிட்டு நானும் பெரியவர் பாண்டுரங்கனிடம் வந்தேன். அவர் ஏற்கனவே என் மீது கடும் கோபத்தில் இருந்தார். அதனால் வேறு எதுவும் பேசாமல் அவருடன் கிளம்பி இங்கே வந்தேன். பேசியபடி ஏகவீரன் எழுந்து சோம்பல் முறித்தான். நாங்கள் சந்திக்க வேண்டிய நபரை தேடி அலுத்து விட்டோம். நாளை விழாவில் வைத்து அவரை கண்டுவிடலாம் என்று திட்டம். ஆனால் நாளைதான் நகருக்குள் செல்ல வேண்டும் என்று பெரியவர் ஏற்பாடு. அதனால் துறைக்கு அருகே இருக்கும் விடுதியில் தங்கியிருக்கிறோம். சரி, எங்களை காக்க சரியான சமயத்தில் வந்தது எப்படி? அதுவா, உறக்கம் வராமல் அதிகாலையில் விடுதி வாயிலில் அலைந்து கொண்டிருந்தேன். களம் ஒன்றிலிருந்து இறங்கிக் கொண்டிருந்த மித்ராவையும் உன்னையும் கண்டேன். பேசலாம் என்று நினைத்து அருகே வந்தால் உங்கள் பின்னோடு சிலர் தொடர்ந்து வந்தார்கள். ஏனோ மிகவும் தவறாகப்பட்டது எனக்கு. மீண்டும் பெரியவரை ஏய்த்துவிட்டு என் நண்பர்களுடன் உங்கள் பின்னே வந்தேன். அவ்வளவுதான். சற்று நேரம் மௌனம். வீரா, ஒவ்வொரு முறையும் தன்னலமற்ற உன் உதவியால் எத்தகைய பேரிடர்களிலிருந்தெல்லாம் எங்களை காத்திருக்கிறாய் தெரியுமா? நித்திலனின் குரலில் பிசிறு தட்டியது. ஏதோ தோன்றியது செய்தேன், அவ்வளவுதான். அதற்கு இத்தனை உணர்ச்சி வயப்பட தேவை என்ன? வீரரே, எனக்கு ஒரு சந்தேகம். கடலிலே கோலோச்சிய தாங்கள் திடீரென நிலத்திற்கு வந்த காரணம்? பெரியவர் பாண்டுரங்கன்தான். அது பெரிய கதை மித்ரா. அது குறித்து இன்னொரு நாள். இல்லை, அது குறித்து இப்போதைக்கு நான் யாரிடமும் சொல்வதில்லை என்று பெரியவர் பாண்டுரங்கனுக்கு வாக்கு தந்திருக்கிறேன். நித்திலன் பெருமூச்செறிந்தான். அதில் நிம்மதி நிறைந்திருந்தது. சரிதான், காலமாகிக் கொண்டே இருக்கிறது. அந்த சாமன் பிசாசாக தொடர்ந்து சென்று அவன் ஆட்கள் இங்கே ஏதாவது அசம்பாவிதம் விளைவிக்கும் முன்பு நாங்கள் தலைநகர் செல்ல வேண்டும். ஏகவீரா, உன்னை மீண்டும் சந்திக்க வேண்டுமே. இப்போது இருக்கும் அலுவல்களை முடித்துக்கொண்டு உன்னை காண வருவேன். எங்கே வர வேண்டும்?
இன்னும் சில காலம் நாங்கள் இங்கே கடக நகரின் தென்கோடியில் உள்ள அபிஷேகநாதர் விகாரையில்தான் இருப்போம். அங்கு வந்து சுந்தர வீரன் என்று கேள். பிறகு விடை பெற்று கொண்டனர். நித்திலனும் மித்ராவும் தொடர்ந்து கடக சம்பூர்ண பெருமாள் ஆலயம் சென்றனர். அங்கே கோயிலுக்கு பின்புறம் ஒதுங்கிய நிலையில் இருந்த ஒரு வீட்டில் அவர்களுக்காக இருவர் காத்திருந்தனர். நாளை விழா. ஊரே திரண்டு கொண்டிருந்தது. இரவு பகல் பேதமின்றி தெருக்களில் மக்கள் ஆரவாரம். அனைவரும் மகிழ்ச்சியில் இருந்தது போல தெரியவில்லை. ஆனால் கூட்டம் நெட்டி தள்ளியது. கடக சம்பூர்ண பெருமாள் ஆலயத்திலிருந்து அவர்கள் அனுப்பிய செய்தி கடக நகர மாளிகையிலிருந்து பதில் செய்தி வந்திருந்தது. அதைத் தொடர்ந்து அவர்களும் கூட கோட்டை நோக்கி கிளம்ப தயாராகி கொண்டிருந்தனர். கடாரத்தின் விதியை காணும் ஆவலுடன் மறுநாளும் புலர்ந்தது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.